Theni மாவட்டம் தேனி அருகே வீரபாண்டியில் பல நூறு ஆண்டுகள் பழமை வாய்ந்த பிரசித்தி பெற்று அருள்மிகு ஸ்ரீ கௌமாரியம்மன் திருக்கோவில் அமைந்துள்ளது. ஆண்டுதோறும் நடைபெறும் கௌமாரியம்மன் திருக்கோவில் சித்திரை திருவிழாவை முன்னிட்டு தேனி, திண்டுக்கல், மதுரை உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களிலிருந்து லட்சக்கணக்கான பக்தர்கள் சுவாமி தரிசனம் செய்வர். இந்நிலையில் இந்த ஆண்டுக்கான சித்திரை பெருந்திருவிழா கடந்த மாதம் 16ஆம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கப்பட்ட நிலையில் கடந்த 7ஆம் தேதி முதல் வரும் 14ஆம் தேதி வரை 8 நாட்கள் இந்த திருவிழா வெகு விமர்சையாக நடைபெற்று வருகிறது. இந்நிலையில் 4ஆம் நாளான இன்று திருவிழாவின் முக்கிய நிகழ்வான கௌமாரியம்மன் திருக்கோவில் திருத்தேரோட்டம் இன்று சிறப்பாக தொடங்கியது. முன்னதாக உற்சவர் கௌமாரியம்மன் வண்ணப்பட்டுடுத்தி சிறப்பு அலங்காரத்தில் திருத்தேரில் அமர்த்தி சிறப்பு பூஜைகள் செய்து பின்னர் பாரம்பரிய முறைப்படி தேவராட்டம் ஆடி தேரோட்டம் நிகழ்ச்சி தொடங்கியது. தேனி மாவட்ட ஆட்சியர் சஜீவனா, மாவட்ட காவல் கண்காணிப்பாளர், இந்து சமய அறநிலைத்துறை அலுவலர்கள், கோவில் நிர்வாகிகள் உள்ளிட்டோர் தேரை சிறிது தூரம் வடம் பிடித்து இழுத்து தேரோட்டம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. இதில் சுமார் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் திருத்தேரோட்ட நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு அம்மனை வழிபட்டு சென்றனர்.